ஏழைகளின் ஊட்டி, கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் அரசன் என்று அழைக்கப்படும் ஏற்காட்டில் ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரியான சீதோஷ்ண நிலை இருப்பதினால் சேலம் மாவட்டம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் ஆண்டு முழுவதும் வந்த வண்ணம் உள்ளனர். ஏற்காட்டில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை சற்று குறைந்து காணப்பட்டது. ஆனால் கடந்த 2 தினங்களாக ஏற்காட்டில் மாலை நேரத்தில் பெய்த மழையின் காரணமாக அங்கு வெப்பம் தணிந்து குளிர்ந்த சீதோஷ்ண நிலை உருவாக்கியுள்ளது. இதனால் ஏற்காட்டிற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனிடையே ஏற்காட்டில் இந்த ஆண்டிற்கான கோடை விழா வரும் 20ஆம் தேதிக்கு மேல் துவங்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் கோடை விழாவிற்கான ஏற்பாடுகள் மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மலைப்பாதையில் உள்ள மிகப்பெரிய சுவர்களில் சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்தில் வண்ணமயமான ஓவியங்கள் வரையப்பட்டு வருகிறது. இது தவிர கோடை விழாவின் முக்கிய நிகழ்வான மலர் கண்காட்சிக்கு என முன் எப்போதும் இல்லாத வகையில் சுமார் 25,000 தொட்டிகளில் சுமார் 2 லட்சம் வண்ண மலர்களை உற்பத்தி செய்து அதனை பராமரிக்கும் பணிகளில் தோட்டக்கலைத்துறை பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
இப்போ நேற்று வந்து மழையெல்லாம் பெஞ்சது, நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் லைட்டாக கொஞ்சம் வெயில் அடித்தாலும் அந்த வெக்கை வந்து நம்மளுக்கு தெரியல. நம்மளுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது கிளைமேட்டு. சரி, அப்படியே இங்கே சுற்றி பார்க்க இடங்கள் அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா பூங்கா இருக்குது, எக்ஸிபிஷன் ஷோ அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக குடும்பத்தோடு எல்லோரும் வந்து பார்க்குறதுக்கான நல்ல இடம் தான் இதெல்லாம்.
குழந்தைங்க வந்து எங்கேயாச்சும் கூட்டு போங்க வெக்கேஷன் சொல்லிட்டு நமக்கே ரொம்ப பக்கமாக இருக்கிறது ஏற்காடு தான். நம்ம சீக்கிரமாக வந்து போகிறதுக்கு நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கிறது ஏற்காடு. இங்கே வந்து பார்த்தா ரொம்ப சேலத்தில் இருக்கிறத விட இங்கே ரொம்ப கிளைமேட் சூப்பராக இருக்குது. அப்போ வந்து இங்கே வந்து கூடிய விரைவில் வந்து 1 வீக்கில் வந்து ஃப்ளவர் ஷோ ஆரம்பிக்க போகுது. அதனால ப்ரிப்பரேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த ரோஸ் கார்டனுக்கு வந்தோம். இந்த ரோசஸ் வந்து வெரைட்டி ஆஃப் ரோசஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதெல்லாம் ஒரு ஒரு ரோஸும் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. எங்கள் குழந்தைங்க ஊஞ்சல் ஆடுறது அந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் விளையாட்டு இருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே வந்து கிளைமேட்டும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நேற்று மழை வந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து இன்றைக்கி கிளைமேட் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து வந்ததுக்கு எதுவும் வீண் போகலை.